ஹலோ சேதண்ணாவா? அண்ணா, நம்ம வீடியோ பார்த்துட்டீங்க போல, நம்ம பேசுனதெல்லாம் கேட்டுட்டீங்க போல. என்னண்ணா நம்ம சொன்ன மாதிரியே ஒரு சம்பவத்தை பண்றீங்க. உள்ள இருக்கிற ஷோ பார்க்க முடியல, சும்மா கத்திக்கிட்டே கிடக்குறாங்க, கத்திக்கிட்டே கிடக்குறாங்கன்னு நம்ம வீடியோ இந்த வாரம் ஃபுல்லா வெறும் கத்துற சத்தமா கேட்டு தொலையுது. பிபியை ஓப்பன் பண்ணவே முடியல, வேற சேனல் பார்த்துடலாம், ரிமோட் ரிமோட்லாம் எடுத்து ஒட்டச்சரிஞ்சிட்டு போயிடலாம் அப்படின்னு தான் நம்ம இந்த வாரம் நிறைய வீடியோக்குள்ள சொல்லியிருக்கிறோம். அவ்வளவு கத்திக்கிட்டே இருக்கிறத வீடியோவை சேதனை பார்த்துட்டு இருப்போம். நம்ம போட்ட வீடியோ சேதனை கிட்ட ரீச் ஆயிருச்சு. ஆமா, உள்ள கத்திக்கிட்டே இருக்கிறாங்க, BB9 பார்க்கவே முடியல அப்படின்னு நம்ம வீடியோ போட்டிருந்தோம். வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன ப்ரோ சம்பவம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சேதன்னா ஒரு மைக் அலௌன்சரை எடுத்துட்டு வந்து கத்திக்கிட்டே இருக்கிறீங்களே, கத்திக்கிட்டே இருக்கிறீங்களே, கத்திக்கிட்டே இருக்கிறீங்களே, கேட்க முடியுதா? அவ்வளவு வைத்தறிச்சலாகுது. இந்த ஒரு வாரம் கத்தியே செழிச்சிங்களே, கத்தியே செழிச்சிங்களே, கத்தியே செழிச்சிங்களே, எங்களுக்கு எவ்வளவு வைத்தறிச்சலா இருக்கும். ஒரு 10 நிமிஷம் வந்து அவர் மைக் அலௌன்ஸ்ல கத்தும் போது வயித்தெரிச்சல் ஆகுதா, இரிட்டேட் ஆகுதா, கடுப்பாகுதா? இப்ப நீங்க பண்ணுறதுல எங்களுக்கு எவ்வளவு வயித்தெரிச்சல் ஆகும், எவ்வளவு இரிட்டேட் ஆகும், எவ்வளவு கடுப்பாகும். பார்க்கணும்னு ஆசைப்படுறோம் தான். சரி ஓகே, BB9ங்கிற ஒரு சோவை, பிக் பாஸ்ங்கிற ஒரு சோவை பார்க்கணும் அப்படின்னு பல்ல கடிச்சு போய் உட்காந்து கத்திக்கிட்டே இருக்கிறீங்க, கத்திக்கிட்டே இருக்கிறீங்க, கத்திக்கிட்டே இருக்கீங்க. என்ன ரெண்டா சண்டையே போட்டு தொலைவீங்க. வயித்தெரிச்சலா இருக்குது, வயித்தெரிச்சலா இருக்குது மக்களே, கடுப்பா இருக்குது மக்களே. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கும் வயித்தெரிச்சலா இருக்குது, கடுப்பா இருக்குது, பிக் பாஸ் பார்க்கவே முடியலன்னு தோணுனா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு சாட்டர்டே சண்டே எபிசோட்ல நம்ம பிக் பாஸ் சாட்டர்டே சண்டே எபிசோட்ல சேதன்னா மைக் எடுத்துட்டு வேற லெவல்ல வந்து திவாகர, பார்வதிய, கமருதீன இவங்களை எல்லாத்தையும் தாளி தாளின்னு தாளிக்கிறார். என்ன ப்ரோ அப்படி ஒரு சம்பவம் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நடக்கிற மாதிரி ஒரு ப்ரோமோ காமிச்சிருக்காங்க. எப்பயுமே ப்ரோமோ பயங்கரமா காமிச்சிட்டு சோவை அப்படி காட்டுவாங்க. அது மாதிரி ப்ரோமோல மைக் எடுத்துட்டு வந்து சேதம்னா பெரிய சம்பவம் பண்ற மாதிரி காமிச்சிட்டாரு. கம்பல்சரி சம்பவம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெரிய சம்பவமா பண்ணுவாரான்னு தெரியல. ஜஸ்ட் இன்ஃபார்ம் மட்டும் பண்ணிட்டு போவார். அவர் வெளியில நடக்கிறது வந்து தகவல் சொல்ற ஒரு ஆளா ஜஸ்ட் தகவல் சொல்லிட்டு போவாரு. சம்பவம் ஒண்ணு நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு திவாகருக்கு ஒரு வார்னிங், கமருதீனுக்கு ஒரு சின்ன பாராட்டு, விஜய் பார்வதிக்கு பயங்கரமான ஒரு வார்னிங். இந்த ஒரு சில ஆளுங்களுக்கு எல்லாம் ரோஸ்ட் சேதன்ன, ரோஸ்ட் சேதன்ன, ரோஸ்ட் செஞ்சாருன்னா நல்லா இருக்கும். செய்வாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ப்ரோ செஞ்சா நல்லா இருக்கும். இப்ப செய்வாரா ப்ரோ? செஞ்சா நல்லா இருக்கும். ப்ரோ செய்வாரா ப்ரோ? செஞ்சா நல்லா இருக்கும்.
அப்ப செய்யறது இல்லைன்னு சொல்றீங்களா ப்ரோ? செஞ்சா நல்லா இருக்கும். என்ன ப்ரோ சொல்றீங்க? ஆமா, செஞ்சா நல்லா இருக்கும். செஞ்சா தானே ப்ரோ. ரோஸ்ட் சேதுன்ன ரோஸ்ட்டுக்காக தான் சாட்டர்டே சண்டே எபிசோடே பாக்குற மக்களே. அந்த சாட்டர்டே சண்டே இடம் ஒரு ஏதோ ஒரு தகவல் சொல்லிட்டு போற ஆள் மாதிரி சொல்லிட்டு போனா என்ன ப்ரோ? உள்ள யாரெல்லாம் ஓவரா பண்றாங்களோ, ப்ரோமோ எவ்வளவு வெயிட்டா கட்டுறீங்களோ, அந்த மாதிரி உள்ள இருக்கிற கண்டஸ்டனை கேள்வி நீங்க கேட்காம வெளியில இருக்கிற மக்களுக்கு உங்க மேல பெரிய நம்பிக்கை வந்து ஸோ வேற லெவல்ல போகாது. நீங்க பக்காவா ப்ரோமோ காட்டுறீங்க, உள்ள பயங்கரமான சம்பவத்தை செஞ்சு பாருங்க. வீக்கெண்டில் யார் யாரு ஓவரா பண்ணாங்க, யார் யாரு ஒஸ்டா பிஹேவ் பண்ணாங்க, யார் யாரு தன்னோட செல்ஃப் கண்ட்ரோலை தாண்டி ஓவரா நடந்துக்கிட்டாங்களோ அவங்க எல்லாத்தையும் சேதனை எப்ப கேள்வி கேட்கறதுக்கு ஆரம்பிக்கிறாரோ அப்ப இருந்து ஸோ வேற லெவல்ல தாறுமாறா போகும். இதுல மாற்றமே இல்லை. உங்களுக்கு அந்த மாதிரி தோணா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிக் பாஸ் பத்தின லைவ் அப்டேட் தெரிஞ்சுக்கணும் மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.